ஹாய் சிராஜ், எப்படி இருக்கா? ரொம்ப நாளாச்சு நம்ம.
நல்ல
ஆமா, எப்படி இருக்கா? எப்படி போயிட்டு இருக்கு?
ஆமா. நல்லா இருக்கேன். அஹ், நம்ம கொஞ்சம் என்ன சொல்றது, வீடியோ நல்லா போடணுங்கிறதுக்காகவே ரொம்ப நாள் வெயிட் பண்ணிட்டு இருந்தோம்னு நினைக்கிறேன். சரி, ஓகே.
ஆமா ஆமா.
ஒரு டாபிக்ஸ் கிடைச்சிருக்காங்கன்னு நான் நினைக்கிறேன். ஸோ என்ன டாபிக்ஸ் இன்னைக்கு பேசுறது?
ஆமா ஆமா. ஒன்றும் இல்லை, இப்போ நம்ம பேச போற டாபிக் பாத்தீங்கன்னா, இப்போ ரீசெண்டா ஆஃப்டர் the world cup அந்த செலிப்ரேஷன், அந்த ஒரு வின்னிங் மூட், அதுக்கப்புறம் வந்துட்டு இப்போ ஸ்ரீலங்காவோட நம்ம ஒரு புது கோச்சோட புது டீமோட நிறைய யங்ஸ்டர்ஸ் ஜாயின் பண்ணி ஒரு டீம் எடுத்துட்டு போயிட்டு டுவெண்ட்டி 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 சீரீஸும் அண்ட் ஒன் டே சீரீஸ் மூணு சீரீஸ் மூணு மேட்சஸும் பண்ணிருக்காங்க. ஸோ டுவெண்ட்டி டுவெண்ட்டி பத்தி நம்ம ஆல்ரெடி நம்ம பேசணும்னு நினைக்கிறேன். இல்ல பேசுறதுனால திருப்பி ஜஸ்ட் ஒரு ரிமைண்டர். டுவெண்ட்டி டுவெண்ட்டி சீரீஸ்ல மூணு இருந்துச்சு, நம்ம வந்து சீரீஸ் வின் பண்ணியாச்சு. ஸோ அதுக்கப்புறம் ஒன் டே சீரீஸ் நடந்துச்சு, மூணு ஒன் டே நடந்துச்சு, அதுல நம்ம வந்துட்டு சீரீஸ் லாஸ் பண்ணியாச்சு. ஸோ டி டுவெண்ட்டி ஒன் day series நீ அதை பத்தி நீ பேசலாம், பேசலாம்.
ஆமா, ஆக்சுவலா டி டுவெண்ட்டியை பொறுத்த வரைக்கும் உண்மையிலேயே ஒரு நல்ல ஒரு ஸ்டார்ட்னு சொல்லுவேன். ஏன்னா கம்பீர் அப்புறம் அஹ், சூர்யா, ஸோ இவங்களோட காம்போ நல்லாவே ஒர்க் ஆகுனுச்சு. அதே சமயத்துல பார்த்தா நல்ல ஒரு கம்பேக் கொடுத்தாங்க. எல்லா மேட்ச்லயுமே வந்து லாஸ்ட் மினிட் கம்பேக் நல்லா இருந்தது.
ஆமா ஆமா ஆமா.
ஸோ இனிஷியலா பார்த்தா மேட்ச் வந்து அப்படியே அவங்க பக்கமா இவங்க பக்கமா தான் போச்சு. ஸோ அதுக்கப்புறம் நல்ல ஒரு கம்பேக் கொடுத்தாங்க.
ஆமா.
எவ்ரி பிளேயர் ஓகே அவங்க அவங்களோட ரோலை கரெக்டா பண்ணதா தான் நான் நினைக்கிறேன். ஸோ எந்த ஒரு ஆமா, உம் இவரே வந்து ஹர்திக் பாண்டியா கூட அந்த ஒரு இதுல பேசியிருப்பார், ட்ரெஸ்ஸிங் ரூம்ல பேசியிருப்பாரு.
சூப்பர் ஓவர்லாம் கூட போச்சு.
நான் சூர்யாவோட கேப்டன்சி வந்து எனக்கு ரொம்ப சாட்டிஸ்ஃபைடா இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு பேசியிருந்தாரு.
ஆமா ஆமா ஆமா. ஆமா
அது நல்ல ஒரு டெக்கரம் இல்லையா? ஏன்னா நம்மலாம் வந்து ஹர்திக் பாண்டியாவை நினைச்சிட்டு இருந்தோம்.
ஆமா
ஆக்சுவலா திடீர்னு ஹர்திக் பாண்டியாவே வந்து கம்பீரை பத்தியும் சூர்யாவை பத்தியும் சொல்றது வந்து ஒரு நல்ல மெச்சூரிட்டியை காமிக்குது.
ஆமா
எனக்கு வந்து உண்மையிலேயே ஒரு நல்ல ஒரு ஹர்திக் பாண்டியா மேல ஒரு ஒரு தனி ஒரு மரியாதையே வந்துச்சு அந்த ஒரு மொமெண்ட்டுக்கு அப்புறம்.
ஆமா ஆமா. கண்டிப்பா.
ஸோ நல்லா போச்சு.
ஆமா ஆமா.
ஒன் டே பொறுத்த வரைக்கும் நீ கேட்ட அப்படின்னா, ஒன் டேல வந்து எதுவும் எ- என்னை பொறுத்த வரைக்கும் டீம்ல எல்லாம் எதுவும் பிரச்சனை எல்லாம் இல்ல. மேபி இது சொல்லுவாங்கல்ல, அந்த டாஸ் டிபெண்ட் பிச்சுன்னு சொல்லுவாங்கல்ல, அஹ் அந்த மேட்ச் எப்போதுமே வந்து இந்த டாஸ் டிபெண்டாவே போயிடும்.
ம் ம். ம் ம் ம்.
அதுவும் பிரேமதாசா ஸ்டேடியம் வந்து ரொம்பவே வந்து ஸ்பின்னுக்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய பிச்சுன்னு நம்மளுக்கு முன்னாடியே தெரியும். சச்சின் கங்குலி விளாண்ட காலத்துல இருந்து முரளிதரன் பண்ண வித்தையெல்லாம் நம்ம பார்த்திருக்கோம்னு வச்சுங்களேன்.
ஆமா
சோ அதனால நமக்கு தெரிஞ்ச விஷயம் தான்.
ஆமா
அதை வந்து அவங்க ஒரு பிளஸ்ஸா எடுத்துக்கிட்டாங்க, அவ்வளவுதான். இப்ப ஸ்ரீலங்காங்கிறத நம்ம வந்து என்னைக்குமே அண்டர் ரேட் பண்ண முடியாதுல்ல.
ஆமா ஆமா.
சோ அவங்களும் ஒரு காலத்துல எப்படி இருந்த எப்படி இருந்த டீம் அவங்க.
கண்டிப்பா பண்ணவே முடியாது.
அவங்க வந்து குமார் சங்கக்காரா, மஹேல ஜெயவர்தனே, அரவிந்த் டி சில்வா, அர்ஜுனா ரணதுங்கா, சனத் ஜெயசூர்யான்னு வந்திருக்கு.
ஆமா. சமிந்தா வாஸ், ஜெயசூர்யா.
சனத் ஜெயசூர்யா என்னை பொறுத்த வரைக்கும் பார்த்தேன்னா வினோத், டி டுவெண்ட்டியோட ஃபார்மேட்டை பத்தி அவருக்கு அந்த அளவுக்கு தெரியாது. வெளியில இருந்து மே மேபி வேண்டாம் வாட்ச் பண்ணியிருந்திருக்கலாம். பட் ஒன் டே ஃபார்மேட் அவர் வந்து என்ன சொல்றது, ரங்கவாத்தியார் மாதிரி தான்.
King of the king of the one day.
King of the mountain இல்லையா?
அந்த பீரியட்ல.
ரங்கவாத்தியார் மாதிரி தான். அதனால ஒரு கபிலன் அவர் உருவாக்கிட்டாருன்னு தான் நான் சொல்லுவேன்.
ஆமா.
ஸோ அதனால டீம் வந்து நல்லா சப்போர்ட் பண்ணாங்க. ஸோ அதனால நமக்கு வந்து இதுல மைனஸ் பேசுறதுக்கு எதுவுமே இல்லை. இந்தியா
இல்ல, அதுல பர்டிகுலரா, sorry sorry for interruption, பர்டிகுலரா ஸ்ரீலங்கா பத்தி சொல்லணும்னா நல்ல நல்ல பிளேயர்ஸ் ஆக்சுவலா பெர்ஃபார்ம் பண்ணாங்க.
ம். உண்மையா.
அந்த நேம் எல்லாம் வந்துட்டு வண்டர்ஃபுல் பர்ஃபார்மன்ஸ். அதெல்லாம் சான்ஸே இல்ல. பேட்டிங்லயும் சரி பவுலிங்லயும் சரி டாமினன்ட் பண்ணிட்டா இந்தியன் டீம்.
கண்டிப்பா, கண்டிப்பா. உண்மையா கண்டிப்பா சொல்லியே ஆகணும். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அந்த புது பையன் ஒருத்தவர் வந்தார்ல உள்ள. சோ அந்த லெக் ஸ்பின்னர். சோ அவருமே நல்லா விளையாண்டாரு.
ஆமா ஆமா, நேம் நானும் மறந்துட்டேன்.
நேம் தான் நானும் அந்த இந்த இவருக்கு பதிலா வனிந்து ஹசரங்காக்கு பதிலா ஒருத்தர் உள்ள வந்தாரு. அவருமே வந்து நல்லா விளையாண்டாரு.
ஆ, ஆமா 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 ஆமா, கரெக்ட் கரெக்ட்.
அது ஏதோ ஜெஃப்ரி வேண்டர்சேன்னு நினைக்கிறேன். ஆமா, ஜெஃப்ரி வேண்டர்சே.
ஆ Vandersay, correct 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 correct.
Vandersay Vandersay அவருக்கு கூட கொஞ்சம் ஏஜ் அதிகம் போல.
ஆமா ஆமா ஆமா
இன்னும் அவர்லாம் உள்ள வந்ததே கொஞ்சம் லேட்டு தான் நினைக்கிறேன்.
ஆமா ஆமா ஆமா. இல்ல, முன்னாடில இருந்து டீம்ல இருக்காரு. பட் இன் அண்ட் அவுட் ஹசரங்கா இருந்ததுனால வந்துட்டு அப்பப்ப இன் அண்ட் அவுட் தான் போயிட்டு இருந்தாரு.
ம், ம், ம்.
சேம் இப்பதான் பார்க்கலாம், ஃபியூச்சர்ல வந்துட்டு சான்சஸ் இருக்கான்னு பார்க்கலாம்.
ஆமா ஆமா, நல்ல நல்ல பெர்ஃபார்ம் பண்ணாங்க. உண்மையிலேயே அப்ரிஷியேட் ஸ்ரீலங்கன் டீம்.
ஆமா ஆமா.
உண்மையிலேயே நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸ் தான். இந்தியாவை பொறுத்த வரைக்கும் நல்ல ஸ்டார்ட்டுங்க. ரோஹித் சர்மா வந்து வேற லெவல் வினோத்.
As usual, as usual.
ஐயோ, சத்தியமா சொல்றேன். அதாவது இப்பதான் நான் ரீசெண்டா நம்ம அஸ்வின் கூட ஒரு வீடியோ போட்டிருந்தாரு, வேதநாயகம்னா பயம்.
ஆமா. ம்.
அந்த ஒரு டயலாக் தான் எனக்கு வந்து, நீ என்னதான் நடக்கட்டும் மேட்ச்ல, ரோஹித் சர்மானா பயம்.
ஆமா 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 ஆமா
அந்த ஒரு பயத்தை கொடுத்துட்டு போயிடுறாரு இல்லையா?
ஆமா.
ஆனா உண்மையிலேயே மத்த பிளேயர்ஸ் யாராவது ஒருத்தவங்க வந்து பிச்சை நல்லா ரீட் பண்ணி விளாண்டுருந்தாங்கன்னா இன்னும் நம்ம வந்து ஒரு டூ நில் போறதுக்கு பதில் கண்டிப்பா டூ ஒன்லயாவது தோத்துருந்துருப்போம்னு என்னோட ஒரு வியூ.
ம். Just ஒரு ஒரு சின்ன ஒரு partnership and rotate, strike rotate பண்ணி ஒரு சின்ன பார்ட்னர்ஷிப் வந்திருந்தாலே வந்திருக்கும்.
ஆமா ஆமா. அதுல நான் ஒரு பிளேயரை பத்தி நான் கண்டிப்பா நான் சொல்லியே ஆகணும். ஆஹ் நம்ம பார்த்திருக்கோம், நம்ம தான் லாஸ்ட் டி டுவெண்ட்டி வேர்ல்ட் கப்லேயே பார்த்தோம், Axar Patel. He is a gem man.
ஆமா,
Okay, எனக்கு வந்து I am very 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 satisfied with Axar Patel.
correct.
அது எப்படின்னா அவர் போலிங்ல நமக்கு தெரியும், அவர் வந்த நாள்ல இருந்தே அவரோட போலிங். ஆனா பேட்டிங்ல அவர் தன்னை இம்ப்ரூவ் பண்ணிக்கிட்ட விதத்தை பாத்தீங்களா? வெரி ரீசன்ட் உண்மையிலேயே ச- அப்படி எனக்கு அந்த ரெண்டாவது செகண்ட் மேட்ச் எல்லாம் பாத்தீங்கன்னா எனக்கு என்ன தோணுச்சு தெரியுமா?
கண்டிப்பா இம்ப்ரூவ் பண்ணுங்க. ஆமா
ஒரு பாயிண்ட் ஆஃப் டைம்ல அக்சர் பட்டேல் அஹ், நின்றாருன்னா இந்த மேட்ச் வின் பண்ணிடுவார்னு நான் நினைச்சேன். என்ன பண்றது, அது வந்து ஒரு ஸ்பின் ட்ராக்ங்கிறதுனால not all the balls, எல்லா பாலுமே வந்து நம்மளுக்கு சாதகமா வரும்னு சொல்ல முடியாதுல்ல.
ஆமா ஆமா, கண்டிப்பா
போடுற முப்பது பால்ல ஒரு பால் அவங்களுக்கு சாதகமா போனாலும் விக்கெட்டோட அந்த டேர்னிங் வந்து அதிகமா இருக்கு.
கண்டிப்பா.
ஸோ அதனால
இல்ல, யோசிச்சு பாருங்க, இன் கேஸ் இது மூணு மூணு டாஸ் நம்ம லாஸ் பண்ணதுக்கே நம்ம ஓரளவு இந்த அளவுக்கு பெர்ஃபார்மன்ஸ்னா, ஏதாவது நம்ம டாஸ் வின் பண்ணியிருந்தோம்னா இன்னும் நம்ம பேட்ஸ்மேனும் சரி பவுலர்ஸும் சரி இன்னும் எக்ஸ்ட்ரா பெர்ஃபார்மன்சஸ் ஆயிருந்திருக்கும்.
ஆமா. ஆனா இன்னொரு ஒரு விஷயம் நம்ம ரோஹித் சர்மாட்ட கவனிச்சீங்கன்னா தெரியும். இது இப்பன்னு இல்ல, World Cup twenty twenty three World Cup ஃபைனல்ல இருந்தே நம்ம டாஸ் லூஸ் பண்ணா ஆஹ், ரோஹித் சர்மாவோட ரியாக்ஷன் வந்து பாத்தீங்கன்னா, இல்ல டாஸ் லூஸ் பண்றதை பொறுத்த வரைக்கும் எனக்கு பிரச்சனை கிடையாது.
ஆமா
ஏன்னா அந்த மொமெண்ட்ல இருந்து அந்த கான்பிடன்ட் அவர் பில்ட் பண்றாரு.
ஆமா ஆமா
யாருமே வந்து ஃபீல்டுக்கு வரும்போது ஐயோ டாஸ் லூஸ் பண்ணிட்டோம், இந்த மேட்ச் நம்ம தோக்க போறோம்னு நினைச்சிட்டு வரக்கூடாது.
ஆமா.
டாஸ் லூஸ் பண்ணா என்னடா, நம்மளுக்கு ஸ்கில் இருக்கு, நம்ம ப்ரூவ் பண்ணுவோம் அப்படின்னு
ஆனா என்னன்னா அதுல செகண்ட் மேட்ச் டாஸ் போடுறப்ப மேபி நீங்க பாக்கலன்னு நினைக்கிறேன். டாஸ் போடுறப்ப வந்துட்டு டாஸ் போட்டாங்க, ஹெட்ஸ் கால் பண்ணாரு. உடனே வந்து டெய்ல்ஸ் விழுந்துச்சு. அப்ப என்ன தலையில அடிச்சுட்டாரு. நான் வேணா கேகே கேப்டன், ஸ்ரீலங்கா கேப்டன், நான் வேணா போய் ஃபர்ஸ்ட் பேட்டிங் பண்ணிட்டேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு சின்ன பண்ணிக்கிட்டு இருந்தாரு. ஸோ தெரியும் டாஸ்ங்கிறது இம்பார்ட்டன்ஸ், பட் அவரோட மைண்ட் செட் என்ன அப்படின்னா, வா பாத்துக்கலாம், எதா இருந்தாலும் பாத்துக்கலாம் மாதிரிதான்.
ஆ ஓகே, ஓகே. நான் பார்த்துக்கலாம். ம். ம். அல்ல, எனக்கு வந்து பார்த்தா கம்பீரோட இன்வால்வ்மென்ட் நல்லா தான் இருந்தது.
ஓகே,
பட் டீம் வந்து இனிஷியலா எல்லா டீம்லயும் உள்ளதுதான்.
இருக்கும்.
புது மேனேஜ்மெண்ட் உள்ள வரும்போது கொஞ்சம் செட் ஆகுறதுக்கு டைம் ஆகும்.
ஆமா ஆமா, புது மேனேஜ்மெண்ட், புது டீம் பிளேயர்ஸ், புதுசா ஒரு ரொம்ப நாள் கழிச்சு ஸ்ரீலங்காவுக்கு போறாங்க. சீனியர் பிளேயர்ஸ் ரெண்டு பேரும் ரெண்டு பேரும் மூணு பேரும் தான். ஆல்ரெடி அந்த கிரவுண்ட்ல விளையாண்டவங்க ரெண்டு பேரும் மூணு பேரும் தான் இருப்பாங்க. சோ இது ஜஸ்ட் என்ன சொல்றது, it's settle down ஆகுறது கொஞ்சம் டிலே ஆகும். It's just start தான், ப்ராசஸ் தான், ஒண்ணும் இல்ல. ப்ராசஸ் அவங்க செட் பண்றாங்க. இன் ஃபியூச்சர்ல வந்துட்டு இன்னும் நல்லா இருக்கும் பார்க்க.
ம், ம். ஆமா. அது இன்னொன்னு என்னன்னா, ஓ ஓ ஆ ரயான் பராக் நல்லா ஃபைண்டு.
அதே மாதிரி நல்ல ஃபைண்டர்ஸ், ரயான் பராக் நல்ல ஃபைண்டு.
இன்னும் ஒரே ஒரு சின்ன விஷயம் என்னன்னா, பட் ஒரு மேட்ரு கிடையாது. ஆம், முகமது சிராஜ் வந்து கொஞ்சம் அ, இன்னும் இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் ஃபோக்கஸ்டா இருக்கணும் அவரோட ஸ்கில்ல டெலிவர் பண்ணும்போது. ஏன்னா கோயிங் ஃபார்வர்டு அவர் நல்ல ஒரு பிளேயரா உருவெடுத்த டைம் இல்லையா? ஸோ எல்லா பிளேயர்ஸுமே வந்து ஃபேஸ் பண்ணக்கூடிய டைம் தான் இது. என்ன கேட்டா எனக்கு வந்து கொஞ்சம் முகமது சிராஜோட பெர்ஃபார்மன்ஸ்ல த்ரூ அவுட் இந்த T twenty and O D I performance வந்து கொஞ்சம் கம்மியா இருந்த மாதிரி எனக்கு ஃபீல் ஆனுச்சு.
அதுக்கு அதுக்கு இன்னொரு ரீசன் என்ன அப்படின்னா, இப்ப எப்படி பேட்ஸ்மேன்ல பார்ட்னர்ஷிப் தேவைப்படுதோ பவுலர்ஸ்க்கும் பார்ட்னர்ஷிப் தேவைப்படும்.
ஆ, ஆ. ம்.
இப்போ லாஸ்ட் ஒரு ஒன் அண்ட் ஹாஃப் மந்த்ஸா வந்துட்டு வேர்ல்ட் கப்ல பும்ரா சிராஜ், பும்ரா சிராஜ், அர்ஷித் இந்த மூணு கோம்போலயே சப்போர்ட்டிவா ஒருத்தர் நல்லா போலனாலும் ஒருத்தவங்க இருந்துச்சு. ஸோ இந்த இது கேஸ்ல சிராஜ் லீட் எடுக்கிறாரு, அது ஃபர்ஸ்ட் டைம்.
ம்.
ஸோ சம்டைம்ஸ் அவருக்கு கண்டிப்பா ஒரு ஒரு சைட்ல இருந்து சப்போர்ட் இல்லைங்கும் போது வரும். நீங்க சொன்ன மாதிரி நீ சொன்ன மாதிரி இன் ஃபியூச்சர்ல வந்துட்டு
இன்னும் இன்னொரு ஒரு விஷயமும் நான் பாக்குறேன் என்னன்னா, சாரி டு இன்டரப்ட், இன்னொரு ஒரு விஷயமா பாக்குறேன் என்னன்னா, ஸ்ரீலங்கா வந்து ஆல்ரெடி சிராஜ் கிட்ட பயங்கரமா அடி வாங்கியிருக்காங்க ஒரு, அதனால வந்து they prepared, well prepared for Siraj. So அவங்க வந்து சிராஜோட வீடியோஸ் பார்த்துருந்துருக்கலாம். அவரை ஆஹ் அவரை நல்லா வாட்ச் பண்ணி அனலைஸ் பண்ணி அவர் நல்ல ஒரு ஸ்ட்ராட்டஜில வந்திருக்காங்கிறது நல்லாவே தெரிஞ்சது.
அனலைஸ் பண்ணிருக்கேன்.
ஸோ அதனால going forward okay he needs to make sure எதுவுமே வந்து ஆஹ் போகல, நான் திரும்ப கம்பேக் கொடுப்பேன்னு நான் நம்புறேன். அவர் கம்பேக் கொடுப்பாருன்னு பார்க்கலாம் என்னன்னு சொல்லிட்டு. ஸோ அவ்வளோதான் என்னை பொறுத்த வரைக்கும் ஓடிஐ டி டுவெண்ட்டில.
கம்பேக் வந்துட்டு இது ஜஸ்ட் ஒரு ஆமா
ம் நீங்க சொன்ன மாதிரி ரயன் பராக் நல்ல ஃபைண்டு. ஓகே.
ஆமா ஆமா அஹ் சிவம் டூபே எந்த லெவல்ல டீம்ல இருப்பாரா இருக்க மாட்டான்னு தெரியல.
ம்
பட் ஃபர்ஸ்ட் மேட்சை தாண்டி வந்து ஒண்ணும்
மூணாவது ஓடிஐல செகண்ட் ஓவர்ஸ் எல்லாம் போட்டாரு, நல்லா தான் போட்டாரு ஆக்சுவலா.
ஆமா பவுலிங் போட்டா நல்லா தான் போட்டாரு. பட் ஃபர்ஸ்ட் பேட்டிங் லெவல்ல பார்க்கும்போது ஃபர்ஸ்ட் மேட்ச் மட்டும் தான் கொஞ்சம் நல்லா ஒரு பார்ட்னர்ஷிப்போட நல்லா விளையாண்டது.
அது
வின் பண்ணி கொடுக்க வேண்டிய மேட்ச், பட் அன்பார்ச்சுனேட்லி அது டைல போய் முடிஞ்சிருச்சு. பட் அதுக்கப்புறம் ரெண்டு மேட்ச் ஒன்றும் தெரியல.
ஆ
மேபி எப்படி யோசிக்கிறாங்கன்னு தெரியல. கம்பீர் எப்படி யோசிக்கிறார், டீம் மேனேஜ்மெண்ட் செலக்டர்ஸ் எப்படி யோசிக்கிறாங்கன்னு தெரியாது நமக்கு. ஸோ ஃபியூச்சர்ல நம்ம பாப்போம் அவரோட பர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்குன்னு. ஏன்னா இப்போ காம்படிஷன்ஸ் அதிகமாயிடுச்சு.
ஆமா. அதே மாதிரி சுப்மன் கில்லோட ஃபார்ம் இல்லைங்கிறது நம்மளுக்கு தெரிஞ்சு இந்த சீரியஸ்ல ஃபார்ம்ல இல்ல. மேபி நம்ம என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா, இனிமேல் ஒரு பேக்கப் வந்து ஜெய்ஸ்வால் இல்ல ருத்ராஜ் இவங்கள மாதிரி கொண்டு வந்து வச்சுக்கலாம். வைஸ் கேப்டனுங்கிறது வெரி டூ அர்லி இல்லையா? நீங்க வந்து சப்போஸ் நீ விளாடல அப்படின்னா ரெண்டு மேட்ச் விளாடலன்னா உட்கார வச்சுட்டு அவருக்கு வந்து அது ஒரு லேர்னிங் இருக்கும்.
ஆமா
அடுத்து இவங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்து பார்க்கலாம். ஸோ they can utilise. இப்போ வந்து ஒரு பேக்கப்பே இல்லாத மாதிரி போயிடுச்சு. ஸோ சுப்மன் கில் மேல வந்து நம்ம அதி நம்பிக்கை வைக்கிற மாதிரி தெரியுது.
ஆமா ஆமா
அது ஓகே தான். அதான் ஒரு ஓவர் கான்பிடண்டா எடுத்துக்க கூடாது.
ஆமா
ஸோ அது ஒரு விஷயம் இருக்கு.
நல்ல பிளேயர் ஆக்சுவலா. கம்பீர் சொன்ன மாதிரி ஒரு த்ரீ ஃபார்மேட், கம்பீரும் அகர்கரும் சொன்ன மாதிரி த்ரீ ஃபார்மேட் நல்ல பிளேயர்.
ம்
பட் எல்லா பிளேயருக்கும் வர்ற மாதிரி தான் ஃபார்ம் அவுட்டுங்கிறது வந்துட்டு எல்லா எவ்வளவு பெரிய லெஜெண்டா இருந்தாலும் அவங்களுக்கு ஃபார்ம் அவுட் வர்றதா. பட் சொன்ன மாதிரி வைஸ் கேப்டன் பேர்டன் அதுல ஒன்றும் பெருசா பேர்டன் இருக்க போறது இல்ல. பட் அது ஒரு பிளஸ்ஸா அவர் எடுத்துக்கிட்டாரான்னு தெரியல.
ம் கரெக்ட்.
பாப்போம் இன் ஃபியூச்சர்ல. ஏன்னா இது இப்படியே இருக்க போறது கிடையாது. இப்ப நாளைக்கு ஜஸ்பிரித் பும்ராவோ இல்ல ஹார்டிக்கோ வந்தா மேபி வைஸ் கேப்டன் பொசிஷன்ங்கிறது சேஞ்ச் ஆக போறதுதான். அது பார்க்கலாம். அது ஃபியூச்சர்ல. அது வைஸ் கேப்டன்ங்கிறது ஒண்ணுமே கிடையாது ஆக்சுவலா. எந்த ஒரு இந்த ஆப்சன்ஸ் ஆஃப் கேப்டன்ங்கிற மட்டும்தான் அவரோட ரோல் வருமே தவிர மற்றபடி இப்ப இருக்கிற இந்தியன் டீம் வைஸ் கேப்டன் இருந்தாதான் சப்போர்ட்னு கிடையாது. எல்லா பிளேயர்ஸுமே ஈச் அண்ட் இண்டிவிஜுவல்ஸ் வந்துட்டு அவங்களோட தாட்ஸ் ஐடியாஸ் எல்லாமே இந்த கிரவுண்டே கொடுக்குறாங்க, எடுத்துக்கிறாங்க.
உண்மைதான். எல்லா டீம்லயும் அதே மாதிரி தானே.
ஸோ அது நல்ல விஷயம் அது.
இப்ப நீங்க ஆஸ்திரேலியாவை எடுத்துக்கிட்டீங்கன்னா டி டுவெண்ட்டில மிச்சல் மார்ஷ் வந்து கேப்டனா போட்டு போனாங்க.
ஆமா
அதுக்கு வந்து it doesn't prove Mitchell Marsh is a very good captain, அப்படி கிடையாது. ஸோ ஒரு லீடு இருக்கணும். ஸோ அதுக்கு கீழே எல்லா பிளேயர்ஸும் வந்து கான்ட்ரிபியூட் பண்ணாதான் உங்களுக்கு வந்து இதாகும். அதெல்லாம் முன்னாடிலாம் வந்து இந்த கேப்டனை வச்சுதான், அதெல்லாம் சௌரவ் கங்குலி, ரிக்கி பாண்டிங் காலம் அது வேற.
ஆமா ஆஹ்
அது இன்னைக்கு வந்து ஒத்த ஒத்தவங்களும் வந்து செல்ஃப் என்ன சொல்றது, செல்ஃப் டேலண்ட் டிரான்ஸ்பர், அவ்வளவுதான்.
இல்ல டிரான்ஸ்பரன்சி இருக்கு, அவ்வளவுதான். இன்னொன்னு டிரான்ஸ்பரன்சி, டீமுக்குள்ள டிரான்ஸ்பரன்சி இருந்தா அது இன்னும் ஃபார் பெட்டர். அது ராகுல் டிராவிடும் சரி ரவி சாஸ்திரியும் அதுதான் கொண்டு வந்தாங்க.
ம்
ஒரு பிளேயரை வந்து நாங்க உட்கார வைக்கிறோமா, அவர்கிட்ட நாங்க சொல்லி புரிய வச்சு என்னன்னு சொல்லி புரிய வச்சு இல்ல இன்ஃபர்மேஷன் கொடுத்துருவோம். இதுதான்ப்பா இந்த சீரிஸ் இருக்கீங்க, இதுதான் ரீசன், நீங்க பர்ஃபார்ம் பண்ணிட்டு வாங்க. சோ அந்த டிரான்ஸ்பரன்சி முன்னாடி அந்த டிரான்ஸ்பரன்சி இருக்காது.
ம் கண்டிப்பா.
சம்பந்தமே இல்லாம டீமை விட்டு தூக்குவாங்க, சம்பந்தமே இல்லாம டீமுக்குள்ள வருவாங்க. சோ அதெல்லாம் இப்ப இல்ல இப்போல்லாம்.
ஆமாமா, அப்ப இப்ப இல்ல. ஸோ யாரா இருந்தாலும் விராட் கோலியாவே இருந்தாலும் உட்கார வைக்கணுங்கிறது இப்ப நியதியா தான் ஆயிடுச்சு.
ஆமா ஆமா
உண்மைதான்.
ஆமா ஆமா பர்ஃபார்ம் பண்ணணும்னா உட்கார வச்சிருந்தா அவ்வளவுதான்.
ம்
அந்த கண்டிஷன் தான் வந்துட்டாங்க.
ம்
சோ இதுதான் நம்ம ஸ்ரீலங்கா சீரீஸை பத்தி பேசினது. சோ ஸ்ரீலங்கா டீம் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணாங்க. அண்ட் அவரை இனிமே ஜெயசூர்யா திருப்பி கண்டினியூ பண்ண போறாரா இல்ல இது டெம்பரரியா அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. அவங்களோட டீம் பார்க்கலாம் இனிமே ஃபியூச்சர்ல என்ன நடக்க போகுதுன்னு.
கண்டிப்பா.
நெக்ஸ்ட் வந்து இப்ப இதுக்கப்புறம் இந்தியா இந்தியன் டீம் வந்து ஒரு ஆல்மோஸ்ட் இந்த சீரீஸ்க்கு அப்புறம் ஒரு ஃபார்ட்டி டூ டேஸ் வந்துட்டு ரெஸ்ட் இந்தியன் டீமுக்கு, ஒரு லாங் ரெஸ்ட் அவங்களுக்கு.
ம். ம்.
ஸோ இதுக்கப்புறம் என்னன்னா ரெண்டு சீரீஸ் வருது, ரெண்டுமே ஹோம் சீரீஸ். நம்ம ஆளுங்க பட்டைய கிளப்ப போறாங்க. பங்களாதேஷ் உள்ள வர்றாங்க, அடுத்தது நியூசிலாந்து உள்ள வராங்க.
ம்.
ஸோ வச்சு ஒரு பெரிய இடியா இடிக்க போறாங்கன்னு மட்டும் தெரியுது.
இல்ல, இந்தியாவுக்கு வந்து ஒரு நல்ல வாய்ப்பு ஆக்சுவலா.
எல்லாம் நம்ம ஆளுங்க.
என்ன நான் அப்படிதான் பாக்குறேன். ஆஹ் பார்க்கலாம். ஸோ நல்ல ஒரு வாய்ப்பு. பங்களாதேஷ் வந்து இங்க வராங்களா, இந்தியாவுக்கு வராங்களா இல்ல இந்தியா?
சாம்பியன்ஸ் டிராஃபி வேற வருது. பாக்கி இல்ல இல்ல பாகிஸ்தான் டூரை முடிச்சுட்டு பங்களாதேஷ் இங்க வராங்க அடுத்த மாசம் செப்டம்பர் நைன்டீன்த் வந்து ஃபர்ஸ்ட் மேட்ச்.
இங்க வந்தா என்ன கேட்டா வந்து ஓவர் அட்வான்டேஜ் பங்களாதேஷ்க்கு இருக்காது. மேபி நம்ம பார்த்திருக்கோம்ல, பங்களாதேஷ் போனா அவங்க கொஞ்சம் பிச் அவங்க ஓவர் அட்வான்டேஜா வச்சுக்குவாங்க. ஸோ அது
பங்களாதேஷ் போனா அது நீங்க பங்களாதேஷ் பிச்சில் அவங்க மட்டும்தான் ஜெயிக்க முடியும்.
ஜெயிக்க முடியும். ம், உண்மைதான் அது.
நம்ம அதாவது ரொம்ப கஷ்டம். எந்த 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 ஒரு ஓவர்சீஸ் டீமுமே கஷ்டம் தான் பங்களாதேஷ்ல.
ம், கரெக்ட்.
அது அந்த கண்ட்ரிக்கு அது என்னன்னு தெரியல, அது மாய்ஸ்சரா இல்ல இந்த சாயிலா, அது யாருமே கண்டுபிடிக்க முடியல. பட் இந்தியா போய் வின் சக்சஸ் பண்ணிருக்காங்க. பட் ஆனா ஒரு ஒரு த்ரெட் லெவல்ல தான் சக்சஸ் பண்ணிருக்காங்க. டூக்கு ஒன்னு இல்ல த்ரீ த்ரீ டு டூ அது மாதிரிதான் சக்சஸ் பண்ணிருக்காங்க.
பண்ணிருக்காங்க. ம், கரெக்ட்.
ஆமா ஆமா. ஸோ அடுத்தது நம்ம இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு டாபிக் பேச போறது என்னன்னா ஐபிஎல் ரிட்டன்ஷன். அதை பத்தி டீம் ஒரு meeting B C B C C I I P L I P L committee வந்து ஒரு பிரான்ச்சைஸ் ஓனரோட ஜூலை தேர்ட்டி ஃபர்ஸ்ட் அன்னைக்கு ஒரு மீட்டிங் நடந்துச்சு. துபாயா இல்ல மும்பையா என்னன்னு எக்ஸாக்டா தெரியல லொகேஷன். ஸோ அங்க மீட்டிங் நடந்துச்சு. ஸோ அதுல ஒரு மூணு நாலு பிரான்ச்சைஸ் மட்டும்தான் கலந்துக்கிட்டாங்க. ஸோ அதுல இவங்க சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் காவியா மாறன்லாம் விட்டு என்ன சொல்றது அந்த லெவலுக்கு இதுல நீங்க இஷ்டத்துக்கு பண்ணாதீங்க அப்படி பண்ணாதீங்க போட்டு ஏறி ஏறி ஏறிட்டாங்க. ஏன்னா அவங்க இப்பதானே ஃபைனல்ஸ் வர வந்திருக்காங்க. ஒரு டீம் செட்டப் பண்ணிட்டு உடனே அடுத்தது எல்லாத்தையும் பிரிச்சு போட்டு பண்ணா கஷ்டம் அவங்களுக்கு. ஸோ அதனால நிறைய பிடிச்சி ஏறி ஏறி ஏறிட்டாங்க. ஸோ நிறைய அதே மாதிரி அதே மாதிரி பஞ்சாப் டீம் ஓனர் இல்ல இல்ல ஃபுல்லாவே கலைச்சி ஆட்டத்தை போடுங்க மறுபடியும் ஆடலாம் அப்படிங்கிற மாதிரி அவங்களுக்கு இது இதே வேலைதான் அவங்களுக்கு.
<laughs> அவங்க எப்போதுமே அப்படிதான். புரட் புரட்ட புரட்டா சூரி மாதிரி தான். வேணாம் வேணாம், நான் முதல்ல இருந்தே சாப்பிடுறேன், நீங்க போயிட்டு கோட்டையிலங்கிற மாதிரி தான்.
ஆமா ஆமா. ஆனா அவங்க அதாவது என்னன்னா அவங்களை பொறுத்த வரைக்கும் ஐபிஎல் ஜெயிக்கணும்னு விளையாட மாட்டாங்க. வருஷம் வருஷம் டீமை கலைச்சு போட்டு புது டீம் அது ஒரு கேம் ஆடிக்கிட்டு இருக்காங்க அவங்க.
அது ஒரு கேம் ஆடிட்டு இருக்காங்க. இவ்வளவுத்துக்கு பாருங்களேன்.
ஆமா.
இப்ப ஒரு வின்னிங் இந்தியாவோட T twenty world cup winning ஸ்குவாட்ல இருக்க அர்ஷ்தீப் சிங் இருக்காரு.
உம்
அவரை கூட ரீட்டைன் பண்ணக்கூடிய ஒரு சுச்சுவேஷன்ல அவங்க இல்ல. எல்லாத்தையும் கலைச்சு போட்டுருணுவான்.
ஆமா.
அவங்க சொல்லி வந்திருக்காங்க. ஷாருக் கான் வந்து ரிப்போர்ட் சொல்றாங்க, ஷாருக் கான் பயங்கர டென்ஷன் ஆகி அவருக்கும் அந்த பஞ்சாப் ஓனருக்கும் அங்க ஒரு கை கலப்பு மாதிரி ஆயிருந்திருக்கு.
அவரு ஒண்ணு சொல்லியிருக்காரு, இப்ப ஷாருக் கான் சொன்னது கொஞ்சம் டூ மச் தான், eight to nine players retain பண்ணணும்னு சொல்லியிருக்காரு. அதுக்கு பஞ்சாப்ல இவர் நக்கலா சொல்லியிருக்காரு, ஏன் இருபத்தஞ்சு பேரையும் நீங்களே வச்சுக்கோங்க அப்படின்னு இருக்காரு. ஒன்னும் பிரச்சனை இல்லை, நீங்க இருபத்தஞ்சு பேரையும் வச்சுக்கோங்க, ஒன்னும் ப்ராப்ளம் இல்லை அப்படின்னு இருக்காரு போல. அதுக்கு தான் அவர் நக்கலா பேசுனதுக்கு ஒரு கோவப்பட்டிருக்காரு.
ஆமா ஆமா, அது கரெக்ட் தான். இப்ப லாஸ்ட் வின்னரோ ரன்னரோ டீம் மட்டும்தான் அவங்க தான் சவுண்ட்ஸ் அதிகமா இருந்திருக்கு. ஏன்னா அவங்களுக்கு தான் அது முக்கியம். அந்த அந்த வின்னிங் மூமெண்டத்தை அவங்க ரீடைன் பண்ணணும் அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்க. ஸோ எயிட் டு நைன் பண்ண முடியாது. முன்னாடி உள்ள கேட்டகரி முன்னாடி உள்ள கேட்டகரி எப்படின்னா ஃபைவ் ரிட்டன்ஷன் இருந்துச்சு பிசி பிசிசிஐ ரூல் படி. அதுக்கப்புறம் இப்ப என்ன கேக்குறாங்க, எனக்கு சிக்ஸ் டு எயிட் வரைக்கும் வேணும் அப்படின்னு கேக்குறாங்க.
ம், ம், ம்.
ஸோ சிக்ஸ் டு எயிட் வரைக்கும் வேணும், நல்லா தான் இருக்கும். அவங்களோட ஆல்மோஸ்ட் கோர் டீம் வந்து செட் ஆயிரும். அது நல்ல விஷயம் தான்.
ம்.
ஏன்னா இன்வெஸ்ட் பண்றாங்க, அவங்க ட்ரெயின் அப் பண்றாங்க, ஒரு டீம் செட்டப் பண்றாங்க. சடனா வந்துட்டு ஆஹ் போயிட்டாங்க அப்படின்னா ஆஹ் அது நல்லாவும் இருக்காது. ஏன்னா எவ்ரி இயர் அது பண்றதும் நல்லா இருக்காது. ஸோ ஆஸ் எ மேனேஜ்மெண்ட் லெவல்ல பார்க்கும்போது அது கரெக்டா அவங்களோட பொறுத்த வரைக்கும். பட் எப்படி டிஸ்கஷன் என்ன பண்ண போறாங்கன்னு தெரியல. அப்புறம் இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான டாபிக், நான் கேள்விப்பட்டது ஒரு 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 மூணு இந்தியன் கேப்டன்ஸ் வந்து ரிலீஸ் பண்ண போறதா கேள்விப்பட்டேன். ஏதாவது ஐடியா இருக்கா உங்களுக்கு, யார் யாரா இருக்கும்?
ஏன் நான் வந்து ரிஷப் பண்ட் கேள்விப்பட்டேன். ரிஷப் பண்ட் வந்து டெல்லி வாய்ப்பு இல்லை.
வாய்ப்பு இல்ல, வாய்ப்பே இல்லை.
ஆனா கேள்விப்பட்டேன் நானு, ரிஷப் பண்ட் வந்து சென்னை போக போறதா ஒரு டாக் ஒன்று வந்தது. ஏன் அது எதுக்காக வந்துச்சு அப்படின்னா, எதுக்காக வந்ததுன்னா தோனி அஹ், வந்து இது லாஸ்டா இருக்குமோ அப்படின்னு பேசி இருக்கும்போது ரிஷப் பண்ட் வந்து அவங்க ஒரு ரீப்ளேஸா பார்த்தாங்க.
ஹண்ட்ரட் பர்சன்ட் சான்ஸ் இல்லை.
ஸோ தோனியோட இடத்துக்கு அதுக்கு தான் வந்து பேசிக்கிட்டு இருந்தாங்க. பட் எனக்கு தெரியல அந்த ஒரு கேப்டன். அப்புறம் கே எல் ராகுல் சொன்னாங்களா ரிலீஸ் பண்ண போறதா?
ஆஹ் என்னோட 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 பெர்ஸ்பெக்டிவ்ல நான் கேள்விப்பட்டது என்னன்னா கே எல் ராகுல், Shikhar Dhawan and and Faf, sorry Indian captain சொல்லிட்டேன், மூணு கேப்டன் ஃபேப்.
ஆக்சுவலா எனக்கு வந்து Shikhar Dhawan okay, I agree. ஏன்னா ஆஹ், அவரோட அந்த டென்யூர் முடியுது. ஆக்சுவலா அவரோட அந்த லாஸ்ட் ஸ்டேஜுக்கு வந்துட்டு இருக்காரு இல்லையா? ஸோ இதுக்கப்புறம் கேப்டன்சி வந்து யாருக்காவது கொடுக்கணும்.
ஆமா ஆமா
கொடுத்துட்டு தான் அப்பதான் வந்து இண்டிபெண்டா ஆட முடியும் அவரால் இருக்கிற நாள்ல.
ஆமா
ஸோ அதை I agree.
ஆமா ஆமா ஆமா.
இப்ப என்ன கேட்டா ஃபேஃப் இங்க ரீப்ளேஸ் பண்றாங்களா? நான் இதை எப்படி பாக்குறேன் அப்படின்னா, ஃபேஃப் இங்க ரீப்ளேஸ் பண்ணிட்டா மேபி ராகுல் ஆர்சிபி போயிடுவாரோ. ஆர்சிபி போனா இப்ப கோலி வந்து இதுக்கப்புறம் நான் கேப்டனா இருக்க மாட்டேன்னு சொல்லிட்டு இருக்காரு.
புரியல. ஆஹா welcome.
இருக்குங்க.
ஆமா.
ஆனா மேபி ராகுல் லீட் பண்றதுக்கு சான்ஸ் இருக்கு. அவரு பெங்களூர் பையன் அப்படிங்கிறதுனால நான் சொல்றேன், அதாவது கர்நாடகா பையன் அப்படிங்கிறதுனால ஆஹ் எனக்கு தெரியல.
ம், ம், தெரியல.
ஸோ மேபி இது சான்ஸ் இருக்கு. நீங்க சொல்றதை வச்சு பார்த்தா இந்த ஒரு சான்ஸ் இருக்கு.
மூணு கேப்டன்ஸ். ஆனா இந்த மூணு கேப்டன்ஸ் ஹண்ட்ரட் பர்சன்ட் ஷூர் ஷாட்டா வந்துட்டு ரிலீஸ் பண்றாங்க. தவான், ஃபாஃப். ஏன்னா ஃபாஃபுக்கு வந்து almost forty one forty two ஆயிடுச்சு. ஸோ இதுக்கப்புறம் வந்துட்டு நல்லா தான் பண்ணி கொடுத்தாரு. லாஸ்ட் இயர் வந்துட்டு பெங்களூருக்கு நல்லா தான் பண்ணி கொடுத்தாரு. பட் நெக்ஸ்ட் இயர் இன்னும் ஒரு லாங் டேர்மா பார்க்கும்போது அவங்களுக்கு ஏதாவது நல்ல கேப்டன்ஸ் வேணும் லாங் டேர்முக்கு. ஃபாஃப் எவ்வளவு நேரம் ஆடிக்கிட்டு இருப்பாருன்னு தெரியாது.
ம்.
ஸோ அது கண்டிப்பா ஃபாஃப் ரிலீஸ் பண்றாங்க. கே எல் ராகுல் ஆல்மோஸ்ட் அந்த ஒரு சின்ன ஒரு காசிப்ஸ் போயிட்டே தான் இருந்துச்சு, ஓனருக்கும் ஒரு ஏதோ பிரச்சனை அப்படின்னு. பட் ரிலீஸ் பண்ண போறதா என்ன போயிட்டு இருக்கு. ஏன்னா இன்னொன்னு என்ன பேசிக்கிறாங்க, அடிஷ்னலா கோச்சஸ் ஒண்ணு, நெஹரா இருக்க மாட்டாரு குஜராத் டைட்டன்ஸ்ல.
ஆமா, கண்டிப்பா. அவருக்கு நெஹ்ராக்கு வந்து லாஸ்ட் இயரே வந்து கொஞ்சம் செட் ஆகல போல. ஸோ நெஹ்ராவோட எக்ஸ்பீரியன்ஸுக்கும் அவங்க சுப்மன் கில்லோட இன்எக்ஸ்பீரியன்ஸுக்கும் செட் ஆகல.
ஓ ஏன்னா கேப்டன் வேற, ஹார்திக் பாண்டியா இல்ல. ஆமா, சோ ஆமா சோ அந்த செட் ஆகல அவருக்கு, அவர் மேபி போறாரு.
இல்ல. ஸோ
அப்புறம் இன்னொரு விஷயம் கேள்விப்பட்டேன்.
இன்னொரு ஒரு இன்ட்ரெஸ்டிங் ஃபேக்ட், அது நீ சொல்லுவியா தெரியல, சாரி டு இன்டரப்ட். ஆக்சுவலா
இல்ல, நானும் அதான் சொல்ல வந்தேன்னு நினைக்கிறேன். சொல்லு.
ஒரு ஆளு அன்கேப்டு பிளேயரா உள்ள ரீட்டைன் பண்ண போறதா பேசிட்டு இருக்காங்க, அதை பத்தி தெரியுமா?
ஆஹ் ஆஹ் இல்ல இல்ல அதுதான் அது கேள்விப்பட்டேன். தோனி, எம் எஸ் தோனி. ஆமா, அது அதுக்குதான் காவியா மாறன் என்ன சொல்லியிருக்காங்க, தோனி அப்படின்னு சொல்லல, எக்ஸ்பீரியன்ஸ் பிளேயருக்கு நீங்க வந்துட்டு வேல்யூ தான் கொடுக்கணுமே தவிர அவங்கள டீகிரேட் பண்ணக்கூடாது. நீங்க அன்கேப்டு பிளேயரா கொடுக்கும் போது ஆமா
உண்மைங்க, உண்மை. Most of the time I am not stick with Kavya Maran, but இந்த இதுக்கு ஸ்டேட்மெண்ட்டுக்கு வந்து ஐ கோ வித்.
ஆமா நல்ல நல்ல ஆமா. சோ அவங்களுக்கான நீங்க அவங்க ஒரு லெஜெண்ட் ரிட்டையர் ஆனதுனால வந்து நீங்க அவங்க அன்கேப்டு பிளேயரா நீங்க கொடுக்க கூடாது. ஸோ அவங்களுக்கான மதிப்பை நீங்க கொடுங்க, அவங்களுக்கான வேல்யூ கொடுங்க. அப்பதான் நீங்க ஒரு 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 இன்னொரு ஒரு பிளேயருக்கு அன்கேப்டு பிளேயருக்கு ஒன்பது கோடி ரூபாய் கொடுத்து எடுத்துட்டு இவரை வந்துட்டு ஆறு கோடி ரூபாய்க்கு நீங்க எடுத்தீங்கன்னா அவர் நம்ம டீகிரேட் பண்ற மாதிரி.
இந்தியாவோட மூணு ஐசிசி வின்னிங் கேப்டனுங்க, அவரை போயிட்டு அன்கேப்டு பிளேயர்லாம் இந்த காசி தாத்தாவோட பயங்கர ஸ்ட்ராட்டஜியா இருக்க இது.
ஆமா ஆமா ரெண்டு தமிழ்நாடுங்க தானே, ரெண்டு பேரும் வந்துட்டு கூட்டு சேர்ந்துதான் வந்துட்டு பண்றாங்க.
ஆஹ்
மறு இன்னொரு இன்ட்ரெஸ்டிங் ஃபேக்ட் என்ன அப்படின்னா, நம்மளோட successful coach, Indian team successful coach ராகுல் டிராவிட வந்து ஆர் ஆர் ராஜஸ்தான் ராயல்ஸ் டீமுக்கு அப்ரோச் பண்ணிருக்கதா ஒரு கேள்வி. Because our already Rajasthan ராயல்ஸ்ல play பண்ணிருக்காரு, ஸோ மென்டார்ஷிப்பும் பண்ணிருக்காரு. ஸோ சான்சஸ் இருக்குன்னு சொல்றாங்க.
இப்ப சங்கக்கரா
சங்கக்கராவுன நியூஸ் வழியா என்ன போகுது அப்படின்னா, அவர் வந்து England cricket team white ball டீமுக்கு வந்து கேப்டன்ஷிப்பா இப்பதான் வந்துட்டு ட்ராட் டாட் வந்துட்டு ரிசைன் பண்ணாரு. ஸோ சங்கக்கரா அப்ரோச் பண்றது ஏன்னா பட்லர் தான் white side white ball cricket captain. So Buttler அவர் நேம் ரெக்கமெண்ட் பண்ணிருக்கதா கேள்விப்பட்டிருக்கோம்.
ம்
ஸோ சங்கக்கராட்ட இது இதை பத்தி நம்ம கிரிக்கெட்டிங் பேசின போது அவங்க என்ன சொல்றாங்க, அவர் சங்கக்கரா என்ன சொல்லியிருக்காரு, இந்த ஒயிட் பால் கிரிக்கெட் டீம் வந்து கோச் பண்றது எனக்கு ஒன்றும் பெருசு இல்லை, பண்ணிடலாம், நல்ல டீம் தான். பட் நான் ஆர்ஆர்ல வந்துட்டு எனக்கு நாலு நாலு இயர்ஸா நான் வந்துட்டு பண்ணிக்கிட்டு இருக்கேன், ரொம்ப சூப்பரா இருக்கு. ஸோ அதுவே எனக்கு ஃபேவரபிளா இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. பட் என்னோட நேம் வந்து அதுல இருக்கிறதா நான் கேள்விப்பட்டேன். பட் என்ன இங்கிலாந்து இங்கிலாந்து கிரிக்கெட் போர்டு சார்பா என்ன யாரும் அப்ரோச் பண்ணல, பார்க்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காரு போல இருக்கு. அது ஒரு நல்ல இன்ட்ரெஸ்டிங்கான ஃபேக்ட் தான் அது.
ஓகே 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 பார்க்கலாம் என்னன்னு சொல்லிட்டு. ஆனா உண்மையிலேயே அவரு சங்ககரா இங்கிலாந்தோட ஒயிட் பாலுக்கு போனார்னா நல்லாதான் இருக்கும். அது என்னோட முடிவு.
நல்ல நல்ல
இங்க ராகுல் டிராவிட் வந்தாலும் ட்ரெண்டி வால் இல்லையா? ஆக்சுவலா டிஎன்பிஎல்ல கூட வந்து டிராஃபி எல்லாம் கொடுத்துருக்காரு.
ஆமா ஆமா அவரோட ஆமா ஆமா அவரோட அவரோட என்ன சொல்ற, அவரோட கிட்டு தான் சஞ்சு சாம்சன், அவர் வளர்த்து விட்டது கிட்டு தான் அது.
ஆமா ஆமா ஆமா.
ஸோ அதுவும் நல்லா இருக்கும் அது பார்க்க.
நல்ல ஒரு ரேப்போ நல்லா செட் ஆகும்.
அப்புறம் இன்னும் ஆமா ஆமா அப்புறம் இன்னொரு அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் என்னன்னா, சிஎஸ்கே எடுத்துக்கிட்டோம்னா தோனி, அதான் நம்ம பேசினதான், தோனி வந்து ரிட்டைன் பண்றாங்களா இல்லையான்னு நமக்கு இன்னும் அது தெரியல. தோனிட்ட கேட்டப்ப அவர் என்ன சொல்லியிருக்காரு, ஒரு இவங்க எல்லாம் பேசி ஒரு முடிவுக்கு வரட்டும், அதுக்கப்புறமா நான் விளையாடுறேனா இல்ல எப்படி என்ன ரிலீஸ் பண்றாங்கன்னா அதுக்கப்புறமா பாத்துக்கலாம்னு அவரு ஒரு நக்கலா எப்போதும் போல பதில் சொல்லியிருக்காரு.
டெஃபினெட்லி நாட்டா
ஆமா
தெரியல, பார்க்கலாம்.
ஆமா ஆமா ஆமா. அப்புறம் ஆஹ் ஆர்ஆர் பத்தி சொல்ல மறந்துட்டேன். அடுத்த ஒரு இன்னொரு அஸ்வின் அஸ்வினை ரிலீஸ் பண்ண போறதா அது, அஹ், ஒரு இன்டர்னல் தாட்ஸ் போயிட்டு இருக்கு. பட் என்னென்ன கன்க்ளூஷன்ஸ்க்கு வரல.
ம் ம்
அவரு எண்ட் ஆஃப் the கெரியர்ல வந்துட்டு அவர் சிஎஸ்கேக்கு ஆடணும் விருப்பப்படுறதா அவரோட விருப்பம். பட் மேனேஜ்மெண்ட் எப்படி முடிவு பண்றாங்கன்னு தெரியல.
காசி தாத்தா என்ன முடிவு பண்றாருன்னு தெரியல, பார்க்கலாம். ஆமா, ஆஹ் அவரு எடுக்கலைன்னாலும் இங்க இருந்து நம்ம கிருஷ்ணமாச்சாரி ஸ்ரீகாந்த் சார் போய் இங்க இருந்து என்னடா காசி நீ எடுக்கலையா காசி அப்படின்னு சொல்லி அவர் அவர் போயிட்டு பேசுறது கூட வாய்ப்பு இருக்கு.
ஆமா ஆமா ஆமா. ஒரே பராக். ஆமா ஆமா ஆமா.
Is very supportive மேன் இல்லையா?
Srikanth Srikanth அப்படி பாடிதானே இந்தியன் டீம்.
நல்லா சப்போர்ட் பண்றாரு ஸ்ரீகாந்த்.
ஆமா ஸ்ரீகாந்த். ஆமா ஆமா ஸ்ரீகாந்த் அப்படி சொல்றாரு. இதே மாடுலேஷன்ல சொல்லி தானே தோனிட்ட சொல்லி தானே அஸ்வினை உள்ள கிரிக்கெட்ல எடுத்துட்டு வந்தது.
கண்டிப்பா. உம் உண்மைதான்.
ஆமா ஆமா.
ஆஹ்
அப்புறம் ரியான் பராக பத்தி ஒரு நியூஸ் கேள்விப்பட்டியா?
ஆமா ஆமா ரியான் பராக் பத்தி அவர் ஏதோ ரிலீஸ் பண்ண, அவரு ஃபார்ம்லயே இருந்தாலும் ரிலீஸ் பண்ண போறதாவும் ஆர்சிபி வந்து அண்டர் the table டீல் பண்ற மாதிரி சொல்றாங்க.
ம். ம்.
ஆக்சுவலா அது எனக்கு தெரியல என்னன்னு சொல்லிட்டு.
ஓகே. ம்.
ஏன்னா ரொம்ப வருஷமா அவரும் ஆர்ஆர்கே விளையாண்டுட்டு இருக்காரு.
ம்.
அவரு பர்ஃபார்ம்லாம் பண்ணாதப்பவே அவங்க வச்சிருந்தாங்க.
ம்.
இப்ப பாத்தீங்கன்னா இந்தியன் டீம் உள்ளேயே வந்துட்டாரு. அதுவும் ரெண்டு ஃபார்மட்லயே வந்துட்டாரு, ஒன் டே டி டுவெண்ட்டின்னு சொல்லிட்டு.
ஆமா ஆமா ஆமா.
அப்படி வந்ததுக்கு அப்புறம் அவங்க விடுவாங்களாங்கிறது ஒரு டவுட் தான். ஏன்னா சஞ்சு வந்து ஒரு பிளேயர் மேல ஆஹ், அதீத நம்பிக்கை வைப்பாரு.
வாய்ப்பே இல்லை.
அவர் வந்து ச- ஏன் தெரியுமா, அவருக்கு அதிகமா ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்க மாட்டேதுன்னு சொல்லிட்டு அவர் நம்புற பிளேயர்ஸ்க்கு நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கொடுப்பாரு சஞ்சு சாம்சன்.
ஆமா ஆமா. ம்.
அதை நம்ம பாக்குறோம்ல நம்ம.
ஆமா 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 ஆமா
அதனால எனக்கு விடவான்னு தெரியல. ஆனா இது ஒரு ரூமர் போயிட்டு இருக்கு. ஆஹ் பார்க்கலாம் என்னன்னு சொல்லி.
ஆமா இல்ல, அப்படி கனெக்ட் பண்ணிட்டோம்னா Indian player Jaiswal, Sanju Samson, Ashwin, Yuzvendra Chahal, sorry Yuzvendra Chahal and Riyan Parag, அஞ்சு பேர் வந்துடுறாங்க. ஸோ இது பாசிபிலிட்டிஸ் எப்ப வரும்?
ம்.
அந்த அஞ்சு பேரை ரீட்டைன் எப்ப பண்ணுவாங்க அப்படின்னா அஞ்சு ரிட்டன்ஷன் கொடுத்தா மட்டும்தான், நியூ ரூல்ஸ் வந்தா மட்டும்தான்.
அந்தாதான் கரெக்ட். ம்.
இல்லைன்னா கண்டிப்பா நம்ம டிஸ்கஸ் பண்ற மாதிரி யாரோ ஒரு பிளேயர் கண்டிப்பா அடிபடுவாங்க.
ம் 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 லாஸ்ட் ஃபைனலா ஒன் திங், ஆக்சுவலா இது தெரியல, ஹர்திக் பாண்டியா மே அப்ரோச் குருணால் பாண்டியான்னு சொல்றாங்க. அது தெரியல என்ன அப்படின்னு சொல்லிட்டு, அது உண்மையாங்கிறது தெரியல, இன்னும் ரியூமர் மாதிரி கூட வரல. ஆனா அப்ரோச் பண்றதுக்கு அதிக வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க.
ம்,
ஏன் என்னன்னு தெரியல. ஒரு பழைய மும்பை டீமை வந்து திரும்ப ஃபார்ம் பண்ணணும்னு நினைக்கிறாரா அப்படிங்கிற மாதிரி எனக்கு தெரியல.
ம், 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 ம்.
ஒரு ஜஸ்டா ஒரு போயிட்டு இருக்கு, பார்க்கலாம் என்னன்னு சொல்லிட்டு. ஏன்னா அவருக்கு அண்ணன் மே- அண்ணன் மேல பயங்கர ஒரு நல்ல சப்போர்ட்டிவ்ங்க.
எனக்கு தெரிஞ்சு வேணாம். எனக்கு தெரிஞ்சு இல்ல இல்ல அண்ணன் தம்பி இருக்கட்டும், பட் எனக்கு தெரிஞ்சு வேணாம், ஒன்னும் பெருசா எல்லாம் தேவையில்லை. மும்பைகிட்ட இருக்கிற ஹார்ட் கோர் இந்தியன் குணால் பாண்டியா வந்துதான் தூக்கி நிறுத்தணும்னு அவசியமே கிடையாது.
அவசியம் இல்ல இன்னும். ஆமா. உம்.
ஆமா, எந்த டீம் கிட்டயும் இல்லாத மும்பை இந்தியன்ஸ்ல தான் இந்தியன் ஹார்ட் கோர் லைனப் இருக்கு.
கண்டிப்பா.
ப- ஒரு ஃபாரினர் கூட இல்லாம விளையாடலாம், அந்த மாதிரி செட்டப் வச்சிருக்காங்க மும்பை இந்தியன்ஸ்ல.
பும்ரா மட்டும் வச்சு இன்னொரு நாலு வருஷத்துக்கு விளையாடலாம்.
பேருக்கு ஏத்த மாதிரி.
ம்.
ஆமா ஆமா ஆமா. பும்ரா, ஹார்டிக் ஹார்டிக் திலக் வர்மா, ஸ்கை ஸ்கை.
ஸ்கை. ம். என்ன கேட்டா இஷான் கிஷன் கூட தேவையில்லைன்னு நினைக்கிறேன்.
எனக்கு தெரிஞ்சு இஷான் கிஷனை ரிலீஸ் பண்ணிடுவாங்க.
இஷான் கிஷன் ரிலீஸ் பண்றதுக்கு அதிக வாய்ப்பு இருக்கு.
ரிலீஸ் பண்ணிடுவாங்க, நான் தான் சொல்றேன், ரிலீஸ் பண்ணிடுவாங்க. அவர் வந்து ரிலீஸ் பண்ணிடுவாங்க. அதுக்குதான் நம்ம பைப்ல வந்துட்டு ஹார்டிக் கூடயே அங்கேயே நின்னுகிட்டு இருக்காப்ல, ரிலீஸ் பண்ணிடா ஐயா அப்படின்னு.
ஆமா ஆமா.
ஆமா, இப்போ பாப்போம் என்ன நடக்குது அப்படின்னு.
பார்க்கலாம்.
எப்படி தெரிஞ்சிடும் இன்னும் கொஞ்ச நாள்ல என்னென்ன பண்ண போறாங்க அப்படின்னு தெரிஞ்சிடும் ரிட்டன்ஷன்.
ஆமா, அடுத்த அப்டேட்ஸ் ஏதாவது வந்தாலும் இன்னொரு ஒரு வீடியோ நம்ம போடுவோம் மக்களுக்கு. ஏன்னா நிறைய டாக்ஸ் போயிட்டு இருக்கு.
கண்டிப்பா கண்டிப்பா. அப்புறம் இந்த இம்பாக்ட் பிளேயர் இம்பாக்ட் பிளேயர் ரூல்ஸே வந்துட்டு ஆஹ், எடுக்க சொல்லி நிறைய பிரான்ச்சைஸ் வந்துட்டு சொல்லிக்கிட்டு இருக்காங்க.
ரொம்ப நல்லதுங்க. ஏ, இப்ப வேணாங்க, இது வேண்டவே வேணாம் எனக்கு சுத்தமா.
அது ஒரு கிரிக்கெட்டோட அழகே கெடுக்குது.
இது வந்து ஒரு ஒரு அதாவது ஸ்ட்ராங் ஸ்குவாட் வச்சிருக்கிற டீமுக்கு வந்து பெனிஃபிட்டா போற மாதிரி எனக்கு தோணுது.
ஆமா
அது எனக்கு வந்து இது சரியில்லை.
ஆமா ஆமா ஆமா. இல்ல இன்னொன்னு நம்ம இன்னொன்னு நம்ம ஆல்ரவுண்டர்ஸ் வந்து நம்ம இழந்துருவோம்.
ஏன்னா அதை வச்சுக்கிட்டு இப்ப நீங்க யோசிச்சு பாருங்க, நம்மளுக்கு அட்வான்டேஜா அமைஞ்சிருச்சு. இப்ப இம்பாக்ட் பிளேயருங்கிற ஒரு விஷயத்தை வச்சுக்கிட்டு தான் அவங்க வந்து சிவம் துபேயை வந்து ஃபீல்டிங்க்கு இறக்கவே இல்லை. ஏன்னா அவரோட வீக்னஸ் பாயிண்ட் வந்து ஃபீல்டிங்.
ம்.
இப்ப ஒரு பேட்டிங் மட்டும் வச்சுக்கிட்டு ஒரு ஐபிஎல் விளாடுற அந்த இதை வச்சு நம்ம ஒரு செலெக்ஷன் கிரைட்டீரியாக்கு எடுத்துட்டு போறோம் அப்படின்னா இந்த இம்பாக்ட் பிளேயருங்கிற ரூல் வந்து ரொம்பவே வந்து ஆஹ், பிரச்சனையா இருக்கு.
ஆமா. ம். ம்.
இப்ப அங்க போயிட்டு பாருங்க, சிவம் துபேயோட ஒரு ஃபீல்டிங் கான்ட்ரிபியூஷன் அந்த அளவுக்கு இல்ல. அப்படி இருக்கும்போது இந்த பேட்டிங்ல மட்டும் இருக்கிற அந்த ஸ்கோப் வச்சு நம்ம பிளேயர்ஸை வந்து நம்ம ஜட்ஜ் பண்ண முடியாது.
இல்ல ஆமா ஆமா
ஸோ அதனால இம்பாக்ட் பிளேயர் எடுத்தாங்கன்னா உண்மையிலேயே சொல்றேன், ரொம்ப ரொம்ப சந்தோஷப்படுறவன் நானா இருப்பேன்.
ஆமா ஆமா ம். நல்ல சார். ஆமா கண்டிப்பா. இல்ல நம்ம இன்னொன்னு இம்பாக்ட் பிளேயர் இருக்கிறதுனால ஆல்ரவுண்டர்ஸ்க்கான வேலை இல்லாம போகுது. அது ரொம்ப ஒஸ்ட் கல்ச்சர் அது.
ஆமா.
ஒண்ணும் இல்ல, வாஷிங்டன் சுந்தர் லாஸ்ட் சீசன்ல எத்தனை மேட்ச் விளையாண்டாரு? ரெண்டே ரெண்டு மேட்ச் விளையாண்டாரு.
ரெண்டு மேட்ச் விளையாண்டாரு. அதுவுமே பாத்தீங்கன்னா அவருக்கு ப்ரெஷருங்க.
ஆஹ்
அவர் அந்த பையன் ஒரு சின்ன பையன் அந்த பிராசர் மெக்கருக்கு நிக்கிறாரு.
ஆமா
அவருக்கு போலிங் போடுறதுக்கு பயமா இருக்கு.
ஆமா ஆமா
ஏன்னா அவர் ப்ரூவ் பண்ணக்கூடியது பாத்தீங்கன்னா அந்த போலிங்ல மட்டும் தான் ப்ரூவ் பண்ணணும். தன்னை வேற எங்கேயுமே ப்ரூவ் பண்ண முடியாதுங்கும் போது அதெல்லாம் வந்து உண்மையிலேயே ஒரு மன ரீதியாவும் சரியில்லை.
ஆமா. இப்ப பாருங்க, இந்தியன் டீம்ல வந்து வாஷிங்டன் வாஷிங்டன் சுந்தர் நல்லா பர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்காரு.
ம்.
சோ அது மாதிரி என்னன்னா ஃபியூச்சர்ல நம்ம கிட்ட வந்துட்டு ஆல்ரவுண்டர்ஸ் வேணும். எல்லா இப்ப கௌதம் கம்பீர் என்ன பண்றாரு, பத்து பத்து பேரும் பவுலிங் போடணும்னு நினைக்கிறாரு அவர். அன்னைக்கு ரோஹித்லாம் வேற பவுலிங் போட்டாரு அன்னைக்கு.
உண்மைதான், உண்மைதான், உண்மைதான்.
இம்பாக்ட் பிளேயர் இருந்துச்சுன்னா அது இல்லாம போயிடும் அது.
ஆமா, கண்டிப்பா. அதனால வேண்டாம், அது தூக்குறது ரொம்பவே நல்லது.
அது வேணாம் அது.
துஷார் தேஷ்பாண்டே மாதிரி ஒரு ஆளுக்கு நல்லது நடக்குதுன்னா பல பேருக்கு ப கெட்டதுல நடக்குது.
ஆமா
நம்ம இல்ல, உண்மை உண்மைதாங்க.
ஆமா ஆமா.
ஆ. அதான் ஃபர்ஸ்ட் மேட்ச் முதல் முதல் இம்பாக்ட் ரூல வச்சு மொத்த மேட்ச் சிஎஸ்கே விளாண்டப்ப துஷார் தேஷ்பாண்டே தான் இம்பாக்ட் பிளேயர்.
ஐயோ.
அப்ப கூட ஒரு காமெடியா ஒண்ணு சொன்னாங்க, டேய் யாருக்குடா இம்பாக்ட் அப்படின்னு, ஆப்போனன்ட் டீமுக்கு இம்பாக்டா இல்ல எங்க டீமுக்கு இம்பாக்டடா, இது ஒரு ரூல்ஸே புரியலையடா அப்படிங்கிற மாதிரி எல்லாம் பேசுனாங்க.
ஆஹ்
ஆனா உண்மையிலேயே துஷார் தேஷ்பாண்டே நல்ல ஒரு ஷைன் ஆனதுக்கு மெயின் ரீசனே வந்து இம்பாக்ட் பிளேயர் ரூல் தான்.
ஆமா
அந்த மாதிரி ஒரு சில பிளேயர் வச்சுட்டு நீங்க சொல்ல முடியாது.
ஆமா
நீங்க சொல்ற மாதிரி I agree with you, allrounder வந்து அஹ், கண்டிப்பா அடி வாங்குறாங்க.
ஆமா
ஸோ அதனால இது வேண்டாம். ரொம்பவே நல்ல ஒரு விஷயம் சொன்னீங்க.
ஆமா ஆமா ஆமா.
ஏன் வேணாம், இம்பாக்ட் பிளேயர் ரூல் போச்சுன்னா ரொம்ப நல்லது.
கண்டிப்பா எல்லாரும் எதிர்பார்க்கறது அதுதான், இந்த வாட்டி நடக்கும்னு நினைக்கிறேன், பார்க்கலாம்.
ம்.
So okay, அடுத்தது ஃபியூச்சர்ல ஏதாவது அப்டேட் இருந்துச்சு அப்படின்னா நம்ம டிஸ்கஸ் பண்ணுவோம்.
okay,
இல்ல அடுத்த வீடியோல நான் வந்துட்டு நம்ம வேற ஏதாவது புது இன்ஃபர்மேஷன்ஸ் முடிஞ்சா வந்துட்டு வேற ஏதாவது டீம்ஸ் பத்தி, இந்தியன் டீம்ஸ் அப்டேட் இல்ல ஐபிஎல் அப்டேட்ஸ் இல்லைன்னா வேற ஏதாவது டீம்ஸ் பத்தி கூட நம்ம அப்டேட் பண்ணலாம், பேசலாம்.
கண்டிப்பா அப்டேட் பண்ணலாம். ஆஹ் ஏன்னா இப்போ வந்து இந்த பாகிஸ்தான் பிஎஸ்எல்லும் ஐபிஎல் வேற ஏதோ கான்ஃபிளிக்ட் ஆகுதான்.
ஓகே,
ஸோ ஏன் அந்த மாதிரி ஒரு விஷயங்கள்லாம் போகுது அப்படின்னு நம்ம ஆல்ரெடி பண்ணிட்டாங்க.
பண்ணிட்டோம் பண்ணிட்டாங்க, ஆல்மோஸ்ட் அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க.
ஸோ அத மாதிரி விஷயத்தை பத்தி பேசலாம்.
Pakistan Pakistan A team and Bangladesh Pakistan A team, Bangladesh A team plus பிபிஎலோட நாலு டீம் மர்ஜர் ஆகுது.
ம்.
இது இதுக்கு முன்னாடி டூ தௌசண்ட் டென்ல நடந்துச்சுன்னு நினைக்கிறேன், அப்போ இருந்துச்சாம்.
ம், ம், ம். ஸோ ஒரே ஒரே ஒரு விஷயம் மட்டும்.
இப்ப திருப்பி அது கொண்டு வராங்க.
இது ஒரு ஒரு சேட் நியூஸ் எல்லாருக்கும் தெரியும். ஆக்சுவலா ஒரு நல்ல பிளேயர் இல்லையா, கிரஹம் தோர்ஃபே. நம்ம நைன்டிஸ்லாம் நம்ம விளையாண்டு பார்த்திருப்போம்.
ஆமா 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 ஆமா.
அவரு ரீசெண்டா கூட இறந்துட்டாரு. ஸோ நல்ல ஒரு பிளேயர் மிஸ் பண்றோம்.
அது வருத்தத்துக்குரிய விஷயம் தான் அது. ஆமா, பார்க்கலாம்.
ஆமா. ஸோ அது ஸோ நான் அது வந்து எனக்கு வந்து அப்படியே நம்மளோட அந்த எவர் கிரீன் மூமெண்ட் இருக்கும்ல, நம்ம கிட்ஸா இருந்தப்ப அந்த ஒரு மூமெண்ட்லாம் மிஸ் ஆன மாதிரி ஒரு ஃபீல் வந்துச்சு.
ஆமா ஆமா. வக்கா வக்கார்லாம் வக்கார் யூனிஸ்லாம்.
ஸோ ஒரு மினி மைக்கேல் பவன். அவர் ஒரு மினி மைக்கேல் பவன்.
ஆமா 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 ஆமா.
ஆமா ஆமா. மைக்கேல் பவன் எப்படி அவரு அவரு வேற லெவலு இருந்தாலும் ஒரு இங்கிலாந்துக்கு அந்த காலகட்டத்துல இருந்த ஒரு மைக்கேல் பவனா தான் நான் பார்த்தேன்.
வக்கார்லாம்
கிராம் தோர்ஃபே நல்ல ஒரு பிளேயர்.
கண்டிப்பா கண்டிப்பா. ஆமா, வக்கார்லாம் ட்வீட் போட்டு ட்வீட் போட்டிருந்தாரு வக்கார் யூனிஸ்லாம், my dear ஃப்ரெண்ட் மிஸ்ஸிங் அப்படின்னு போட்டு.
ம். ஆமா ஆமா. வக்கார் யூனிஸ், வாசிம் அக்ரம் ரொம்ப க்ளோஸ் போல.
ஆமா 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 ஆமா.
ம், ம்.
சோ பாப்போம்.
சரி. ஓகே, பாப்போம். ம்.
ஓகே, நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். இந்த சப்ஸ்கிரைபர்ஸ் வந்துட்டு அஹ், நல்லா சப்போர்ட் பண்றாங்க, நிறைய வியூஸ் வந்துச்சு, நமக்கும் எதிர்பார்த்ததை விட நிறைய வியூஸ் வந்துச்சு.
வந்துச்சு.
ஸோ இன்னும் ஃபியூச்சர்ல நம்ம என்ன அவங்களோட supports and views and shares வந்துட்டு நம்ம எதிர்பார்க்கிறோம். So until then sign off Vinod.